Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி பஞ்சு போல் தேங்காய் அப்பம். நான் ஒரு கப்பு தேங்காயும் ஒரு கப்பு பச்சரிசியும் வச்சு செய்திருக்கேன். ரொம்ப பஞ்சு போல் ரொம்ப அருமையாக இருக்கும். இதை தேங்காய் சட்னி, தேங்காய் பால் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட வச்சு பரிமாறலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். சின்ன குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின பச்சரிசி தான் இது. 150 கிராம் பச்சரிசி. இதை நல்லா கழுவி எடுத்துடணும். கழுவி எடுத்துகிட்டு குறைஞ்சது ஒரு 6 மணிக்கூர் ஊற வச்சிடணும். நல்லா தண்ணி விட்டு நீங்கள் 6 மணிக்கூர் ஊற வச்சுருங்க. இப்போ மூடி வச்சிடலாம். 6 மணிக்கூர் கழித்து பார்ப்போம். 6 மணிக்கூர் ஆச்சு பாருங்கள். 6 மணிக்கூர் கழித்து எப்படி இருக்குன்னு நல்லா ஊறி வந்து இருக்கும். இருக்கட்டு. இப்போ இதை நம்ம தண்ணியை வடிச்சுக்கிட்டு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இதை மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ இதில் ஒரு அரை கப்பு சாதம், மதியம் வடித்த சாதம், ஒரு கப்பு தேங்காய் துருவல் நல்லா அழுத்தி எடுங்க. ஒரு கப்பு, அரை கப்பு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. எவ்வளோ நல்லா நைஸாக அரைச்சி எடுக்க முடியுமோ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக விட்டுறாதுங்க. வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். தண்ணி விட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாக தேவையான அளவு போடுங்க. நல்லா கரைச்சி வச்சுருங்க. நைட்டு வச்சா காலையில் எடுத்து சுடலாம். குறைஞ்சது ஒரு 8 இல்லைன்னா 10 மணிக்கூர் அப்படியே இருக்கணும். பாருங்கள், இப்போ இதை மூடி வச்சுருவோம். அடுத்த நாள் காலையில் பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப பொங்கி வந்து இருக்காது. இந்த ஆப்பம் மாவுனாங்க ரொம்ப பொங்கி வந்து இருக்காது. நல்லா பஞ்சு போல் இருக்கும். ஆனால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா பஞ்சு போல் இருக்கும். இப்போ இதில் 2 பிஞ்சு பேக்கிங் சோடா போட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. அப்படியே நல்லா கரைச்சி விட்டுட்டு நம்ம குழிப்பணியார கல்லில் எண்ணெய் விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், மாவு கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. நல்லா பொங்கி வரும். இதை மூடி வச்சுருங்க. பாருங்கள், கொஞ்சம் ஒரு பக்கம் வந்ததும் திருப்பி போடுங்க. உங்களுக்கு கொஞ்சம் நல்லா லேசாக செவந்து வரணுன்னா கொஞ்சம் நேரம் கூட கொஞ்சம் நேரம் வைங்க. இப்படி வெள்ளையாக வேணும்னா இப்படி எடுத்துருங்க. நல்லா வெந்து இருக்கும். பாருங்கள், இப்போ எடுத்துருவோம். இப்படி வெள்ளையாக வேணுன்னா இப்படி எடுங்க. இதோட கூட கொஞ்சம் செவந்து வேணுன்னா அதை போலையும் எடுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் ஒரு நேரம் எடுத்தாச்சு. இப்போ ரெண்டாவது நேரம் பாருங்கள். இதை நான் கொஞ்சம் நேரம் கூட வச்சு செய்ய. இப்போ இதில் உங்களுக்கு இனிப்பு செய்யணுன்னா நீங்கள் அரைக்கும் போதே கொஞ்சமாக சீனி சேர்த்து அரைச்சிருங்க. அப்படின்னா நல்லா இனிப்பு சேர்ந்துடும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் முருகலை எடுத்திருக்கேன். இப்படியும் எடுக்கலாம், நீங்கள் வெள்ளையாட்டம் எடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதையும் எடுத்துருவோம். எவ்வளோ பந்து பந்தாக இருக்குன்னு பாருங்கள்.
பாருங்கள், இதே போல் எடுத்துருங்க. எனக்கு மொத்தம் 18 எண்ணம் கிடச்சி இந்த அப்பம். இதே போல் பாருங்கள், இவ்வளோ அரிசிலையும் தேங்காய் இதில் இதெல்லாம் 18 எண்ணம் கிடச்சி. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இதை தேங்காய் சட்னி கூட, தக்காளி சட்னி, கார சட்னி கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இதை நான் எடுத்து தேங்காய் பால் கூட விட்டு பரிமாறலாம். பாருங்கள், தேங்காய் பாலை விட்டு அதுக்கு மேலே விட்டு உங்களுக்கு நாட்டு சக்கரை போடணுன்னா போடலாம், சீனி போடலாம் போடலாம், அப்படியே சாப்பிடலாம் எடுத்து. நாங்கள் அப்படியே தான் சாப்பிட போகிறோம். பாருங்கள், இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.